விருதுநகரில் ஸ்கேட்டிங் மைதானம் எம் எல் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் அடிக்கல் நாட்டினார். விருதுநகர் கல்லூரி சாலையில் அமைந்துள்ள நகராட்சி பூங்காவில் ஸ்கேட்டிங் மைதானம் அமைப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் அடிக்கல் நாட்டினார். நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் பொதுமக்களிடம் ரூபாய் பத்து லட்சமும் அரசின் சார்பில் ரூபாய் இருபது லட்சமும் ஆக முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் முப்பது மீட்டர் நீளமும் பதினைந்து மீட்டர் அகலமும் கொண்ட நீள் வட்ட வடிவில் அமையவிருக்கும் ஸ்கேட்டிங் மைதானம் விருதுநகர் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய மைதானமாக அமைக்கப்பட நகர்மன்ற தலைவருமான மாதவன் ஆகியோர் கூறினர். அடிக்கல் நாட்டு விழாவில் நகராட்சி ஆணையாளர் லீனா சைமன், பொறியாளர் எட்வின் பிரைட் ஜோஸ், பொதுக்குழு உறுப்பினர் மதியழகன், கவுன்சிலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆ போவோம். வாங்க வாங்க.
பழைய அதை போடுறேன், பழைய போடுறேன். உயிர் போட்டுக்கோங்க, உயிர் போட்டுக்கோங்க. பூ கொஞ்சம் போடுங்க. ஆ, இந்த சேம்பு கொடுங்க.
உமா மேடம் கொஞ்சம் பின்னாடி போய்க்கோங்க.
பார்த்து பார்த்து.